ஃப்ரெண்ட்ஸ், பொங்கலுக்காக ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸை உங்களுக்காக கொண்டு வந்திருக்கேங்க பட்டில், சரிங்களா? ஆனால் நான் வியர் பண்ணிட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வெறும் எழுநூறுவா மட்டும்தான், டிஷ்யூவில் வரக்கூடிய வேஷ்டி ஷர்ட் காம்போ. ஸோ இதை பற்றி நம்ம வீடியோவில் பேசியிருப்போம், லைவில் பேசியிருப்போம், நீங்கள் வெப்சைட்டில் செக் பண்ணி பார்க்கலாம். பட் ஸ்பெஷலே இந்த பட்டு தாங்க. நீங்கள் பார்க்க போகிறீங்க இந்த சாரி எப்படி இருக்குது அப்படின்ட்டு. சாரி அவ்வளோ அழகாக இருக்குங்க. சொல்ல போகணுன்னா ஒரு ஃபேன்சியில் ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ட்ரெடிஷ்னலாக மிக்ஸ் பண்ணால் எப்படி இருக்கும் அந்த மாதிரியான ஒரு கலர் தான் இந்த சாரி. ஸோ இந்த சாரி ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இன்கேஸ் இந்த சாரி உங்களுக்கு உங்கள் கண்களை வந்துட்டு பார்த்தீங்கன்னா கொள்ளையடிக்குது அப்படின்னா தயவு செய்து கமெண்ட்டில் இந்த சாரி உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லைன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா இந்த சாரி எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு பர்சனலாக. ஸோ அவ்வளோ அழகான ஒரு டியூவல் டோனிக் எஃபெக்ட் இருக்கக்கூடிய ஒரு ஃபென்டாஸ்டிக்கான சாரீங்க. ஸோ சாரி சொல்ல போனோம்னா இங்கே பாருங்கள். ஸோ ஒரு பட்டு சாரியில் இந்த மாதிரியான ஒரு ஃபினிஷிங்கெல்லாம் நீங்கள் வந்துட்டு சூப்பராக பார்க்கலாம். பட் அதில் இருக்கக்கூடிய கலர் பாருங்களேன். ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த கலர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக, அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக, ரொமான்டிக்காக இருக்கும். அண்ட் சாரியுடைய ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் தௌசண்ட்ங்க, பதினஞ்சாயிரம் ரூபாய் இந்த சாரியுடைய ப்ரைஸு. ஸோ ஜரிகை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெள்ளி ஜரிகை மாதிரி வருங்க, ரொம்ப அழகாக இருக்குங்க. ஸோ ஒரு டைம் நம்ம ஷாப்க்கு விசிட் பண்ணுங்கள், பட்டு சாரி எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். அண்ட் லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.